ஒரு சில விஷயம்லாம் ஏழு கழுதை வயசானாலும் விட முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் இந்த ஆடி ஒன்றுக்கு தேங்காய் சுடுறதும். ஆடி ஒன்று போயிடுச்சு, ரெண்டு நாள் ஆகுது. இருந்தாலும் ஆடி ஒன்றுக்கு தேங்காய் சுடலைல்ல, அதனால் இந்த ரெண்டு நாளும் முடியல. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமனா ஃப்ரீயாக இருக்கனால இன்றைக்கி தேங்காவை சுட்டாச்சு. அது ஏன் இந்த விஷயத்தை விட முடியலன்னு எனக்கே தெரியலைங்க. தேங்காய் எதுக்கு சுடுறோம், ஏன் சுடுறோம் எதுவுமே தெரியாது. ஆனால் ஆடி ஒன்று அன்னைக்கு சின்ன பிள்ளைங்கள்ல பக்கத்து வீட்டுக்காரங்கள்லேருந்து சொந்தக்காரங்கள்லேருந்து எல்லாம் கையில் நோம்பி காசுன்னு கொடுத்துருவாங்க. ஐம்பது, இருபது, முப்பது அந்த மாதிரி கலெக்ஷனுக்கு கலெக்ஷனும் ஆயிரும். காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு எல்லாம் வீதி நிறைய மொக்கு மொக்கு கொட்டி ஆளுக்கு ஒரு தேங்காவை கையில் பிடிச்சிட்டு உராஞ்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருப்போம். அந்த மாதிரியே பழகிட்டு பழகிட்டு இப்போ எவ்வளோ வயசானாலும் தேங்காய் சுடலையா அப்படின்னாலே ஒரு பெரிய ஏக்கம் அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ வந்த பிள்ளைங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்கள் அக்கா வீட்டு பிள்ளையே நான் என்னமோ பண்ணுறேன், குச்சி நடுறேன், கொம்பு நடுறேன்னு வெ பேன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் இதை கடத்துறதை விட ஒரு நல்ல விஷயம் வந்து யார் சொல்லி தருவா? நம்ம வீட்டில் இருக்கவங்க இதெல்லாம் செஞ்சால் தானே அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு இது வரும். நானும் அக்காவும் மேலே எடுத்து கீழே போட்டு மேலே போட்டு கொட்டி தேங்காய் உடஞ்சி உளுந்து எல்லாம் போட்டு அந்த கருகின தேங்காவை பார்த்தோன்னே தாங்க ரெண்டு பேர்த்துக்கும் மனசே நிம்மதியானுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவு ஒரு தேங்காய் நல்லா வெந்துருச்சு, ஒரு தேங்காய் பாதி அரை வேக்காடாக தான் இருந்தது. அப்புறம் எடுத்து மாமா க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. நல்லா எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், ஓரளவு நல்லா தான் இருந்தது. ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். யார் யார் தேங்காய் சுட்டிங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.